அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நாம் வீடியோவில் பார்க்க இருப்பது கமலஹாசன் மற்றும் சிம்புவினுடைய நடிப்பிலே வெளிவந்திருக்கின்ற தக் லைஃப் திரைப்படமானது உலகளவில் ஆறாவது நாளில் எவ்வளவு தொகையினை வசூல் செய்திருக்கின்றது என்பது தொடர்பாகவும், அதே போன்று 6 நாளும் சேர்த்தவாறு ஒவ்வொரு பகுதிகளிலே எவ்வளவு தொகையினை வசூல் செய்திருக்கின்றது என்பது தொடர்பாகவும், மற்றும் இந்த திரைப்படமானது தோல்வியிலிருந்து விலகிக் கொள்ள வேண்டுமாயின் இன்னும் எவ்வளவு தொகையினை வசூல் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் காணப்பட்டது என்பது தொடர்பாகவும் நாம் முழுமையாக பார்க்கக்கூடியதாக காணப்படும். அதன் அடிப்படையில் பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் தக் லைஃப் திரைப்படமானது ஆறாவது நாளிலே தமிழ்நாட்டில் 1 கோடியே 60 லட்சம் ரூபாயினையும் 6 நாளும் சேர்த்தவாறு 39 கோடியே 40 லட்சம் ரூபாயினை வசூல் செய்திருக்கின்றது. கேரளாவிலே ஆறாவது நாளில் 15 லட்சம் ரூபாயினையும் 6 நாளும் சேர்த்தவாறு 3 கோடியே 30 லட்சம் ரூபாயினை வசூல் செய்திருக்கின்றது. ஆந்திரா மற்றும் தெலுங்கானா பகுதிகளிலே ஆறாவது நாளில் 55 லட்சம் ரூபாயினையும் 6 நாளும் சேர்த்தவாறு 5 கோடி 70 லட்சம் ரூபாயினை வசூல் செய்திருக்கின்றது. வட இந்தியாவிலே ஆறாவது நாளில் 13 லட்சம் ரூபாயினையும் 6 நாளும் சேர்த்தவாறு 3 கோடியே 58 லட்சம் ரூபாயினை வசூல் செய்திருக்கின்றது. இந்திய அளவில் ஆறாவது நாளில் 2 கோடியே 43 லட்சம் ரூபாயினையும் 6 நாளும் சேர்த்தவாறு 51 கோடியே 98 லட்சம் ரூபாயினை வசூல் செய்திருக்கின்றது. வெளிநாடுகளிலே ஆறாவது நாளில் 65 லட்சம் ரூபாயினையும் 6 நாளும் சேர்த்தவாறு 37 கோடியே 10 லட்சம் ரூபாயினை வசூல் செய்திருக்கின்றது. உலகளவில் தக் லைஃப் திரைப்படமானது ஆறாவது நாளில் 3 கோடியே 8 லட்சம் ரூபாயினையும் 6 நாளும் சேர்த்தவாறு 89 கோடியே 8 லட்சம் ரூபாய் வசூல் செய்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் ஷேராக 49 கோடியே 50 லட்சம் ரூபாய் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. ஆனால் தியேட்ரிக்கல் ரைட்ஸானது 134 கோடியாக இருப்பதன் அடிப்படையில் பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் இன்னும் 84 கோடியே 50 லட்சம் ரூபாயினை ஷேராக பெற வேண்டிய ஒரு கட்டாயத்திலும், இந்த 84 கோடியே 50 லட்சம் ரூபாயினை ஷேராக பெற வேண்டுமாயின் உலகளவில் இன்னும் 152 கோடியே 25 லட்சம் ரூபாயினை வசூல் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்திலும் காணப்பட்டது. ஆனால் அதற்குரிய வாய்ப்புகள் இல்லை என்பதன் அடிப்படையில் எவ்வாறு பார்த்தாலும் இந்த திரைப்படமானது கிட்டத்தட்ட 60 கோடி ரூபாயினை நஷ்டமாக கொடுக்க போகின்ற ஒரு திரைப்படமாக அமைந்திருக்கின்றது என்பது போன்றுதான் சமகால தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டது. இது தொடர்பான தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவித்துக் கொள்ளுங்கள். மற்றும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.